நம்மளை யார் புரிஞ்சுக்குவாங்க அப்படின்றது இங்கே ஒரு மாபெரும் டிபேட் மாதிரி நம்ம லைஃப்பில், டே டு டே லைஃப்பில் வந்து எல்லா இடத்துலையுமே யாராவது நம்மளை புரிஞ்சுக்க மாட்டாங்களா, லைக் இந்த மாதிரி ஒரு கோணல்லையே நம்ம லைஃப் வந்து ட்ராவல் ஆகி போயிட்டே இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டால் கூட நம்மளை புரிஞ்ச மாதிரி யாராவது பேசுகிறாங்களா, இந்த மாதிரி ஒரு சர்ச்சிங்லேயே தான் நம்ம வந்து போயிட்டுருப்போம். ஆல்ரைட், இது ஒரு சைடில் இருக்கட்டும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, யார் உங்களை லிசன் பண்ணுறாங்களோ அவங்க தான் உங்களை வந்து அண்டர்ஸ்டாண்டும் பண்ணிக்க முடியும். இது தெரிஞ்ச விஷயம் மாதிரி இருக்கலாம், ஆனால் sometimes they do control you rather than listening. நீங்கள் பார்த்துருக்கீங்களா, யாராவது உங்களை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க டெஃபினட்டாக உங்களை வந்து லிசன் பண்ணவே மாட்டாங்க. No matter whatever you tell, நீங்கள் என்ன வேணாலும் சொல்லிட்டு போ, நீ என்ன வேணாலும் கத்திட்டு போ, பட் they don't listen. அந்த மாதிரி ஆட்கள் கிட்ட கொஞ்சம் வந்து நீங்கள் பொறுமையாக you can try, but அதையே ஒரு பொழப்பாக வச்சுட்டு சுற்றக்கூடாது. ஒருத்தவங்களை வந்து நீங்கள் எப்படின்னா, அவங்க வந்து நம்மளை புரிஞ்சுக்கணும் அப்படின்றத விட நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா டீஃபால்ட்டாக உங்களை புரிய வச்சுக்கிட்டே வருவீங்க அவங்கக்கிட்ட, which means you lost the power of your own control. உங்களோட பவுண்ட்ரி கண்ட்ரோல் எல்லாத்தையுமே தூக்கி சரண்டர் பண்ணி வச்சுருக்கீங்க. எங்கே? கடவுள்கிட்ட இல்லை இல்லை, தி ஆப்போனண்ட், அது யாராக வேணாலும் இருக்கலாம். So you lost the power and that is why சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கண்ட்ரோல் வந்து வின் பண்ணிடுவாங்க. நீங்கள் அரை மணி நேரம் நின்று பேசினாலும் சரி, ஒரு மணி நேரம் நின்று பேசினாலும் சரி, அதுவும் இந்த ஐ கான்டாக்ட்லாம் வச்சுக்கிட்டு பண்ணீங்க அப்படின்னா சுத்தம். ஏன் ஐ கான்டாக்ட்? ஐ கான்டாக்ட் வந்து ஐஸ் வழியா, கண்ணு வழியாக வந்து எல்லாமே ஒரு medium of transferring the energy. ரிசீவும் பண்ணும், அதே மாதிரி கொடுக்கவும் செய்யும், வாங்கவும் செய்யும். ஈஸியாக சொல்லணுன்னா எல்லாமே அப்படி தான். கையிலேருந்து கால்லேருந்து முடியிலேருந்து எவ்ரி திங் எல்லாமே ஒரு ஆண்டனா மாதிரி தான் இங்கே it's working on. Maybe நம்மளுக்கு அது தெரில அப்படின்றதுக்காக முடியெல்லாம் கூடமா அப்படின்னு நம்ம நினைக்கலாம். Everything is receiving, transferring எல்லாமே நடக்குது.
So don't try to give the power to someone who is not worth. அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. யார் ஒருத்தவங்க வந்து உங்களை ஃபஸ்ட்டு லிசன் பண்ணுறாங்களோ அவங்களோட நீங்கள் கொஞ்சம் கம்யூனிகேட் பண்ண பண்ண நீங்கள் உங்களை பில்ட் பண்ண ஆரம்பிப்பீங்க. உங்களோட வீக்னஸை கூட அவங்க ஸ்ட்ரென்த்தாக மாற்றுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. And don't waste the time by sitting and the ஆர்கியூமெண்ட்டில் போகிறது, இதெல்லாம் மியர் வேஸ்ட். இன்னும் சொல்ல போனால் இந்த ஃபுல் மூன் போர்ட்டல் அப்போ கொண்டு போய் நிறைய பேருக்கு ஆர்கியூமெண்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. Have you ever noticed? ஏன்னா அந்த எனர்ஜி கொஞ்சம் அந்த பீக்கில் இருக்கிறதுனால it happens. நீங்கள் அந்த டைமில் போயிட்டு நீ என்னை வந்து புரிஞ்சுக்கணும் புரிஞ்சுக்கணும்னு சொல்லி ஆர்கியூமெண்ட்டில் பண்ணீங்கன்னா உங்களோட பவர் ஃபுல்லாக மொத்தத்தையும் எடுத்து கொடுத்துட்டீங்க, எழுதி கொடுத்துட்டீங்க பத்திரத்தில் அப்படின்றது தான் அர்த்தம். ஸோ கேர்ஃபுல்லாக விளையாடணும். நீங்களும் மற்றவங்கள லிசன் பண்ண கற்றுக்கணும். எப்பயுமே ஒரு சைடு ஆஃப் the பால் மாதிரியே நம்ம விளையாடக்கூடாது, இன்னொரு சைடும் நம்ம புரிஞ்சுக்கணும். அதுக்கு தான் எடுத்த உடனே வந்து உடனே இவன் வந்து நம்மளை கண்ட்ரோல் பண்ணுறான், இவ வந்து நம்மளை கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்ணுறா அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டுக்கு போகாமல் give some time to understand. நீங்களும் அதை லிசன் பண்ணி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணதுக்கப்புறம் you conclude, இதுக்கு மேலே வந்து இவங்களோட நம்ம வந்து இன்ட்ராக்ட் பண்ணலாமா இல்லை வேண்டாமா அப்படின்றது. அப்படியே பிளைண்டாக போயிட்டு ஐயோ அப்படின்ற மாதிரி பண்ணக்கூடாது. Maybe you also can be wrong, who knows. எல்லாமே ஒரு டைம் பீரியட் தான். அந்த டைமில் தெரிஞ்சிரும் உங்களுக்கு, இவங்களோட இருந்தால் it's good, இல்லை அப்படின்னா it's bad. அந்த அளவுக்காவது உங்களுக்கு அந்த டிசார்ன்மெண்ட், அதாவது அந்த அளவுக்காவது ஒரு ஜட்ஜ்மெண்ட்டில் பண்ண தெரியணும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். இங்கே சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா they try to control you without asking you. இது வந்து it doesn't ரொம்ப ஃபேமிலிக்குள்ளே இது நடக்காது. நிறைய பேர் ஃபேமிலிக்குள்ளே இது வந்து அப்படி நடக்காது. எல்லாமே ஓப்பனாக வந்து நம்ம ஆர்கியூமெண்ட் பண்ணுவோம், like something it happens. But apart from the family சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா they try to control you without noticing. இது இன்னொரு விஷயம் எப்படி சொல்லலாம்னா, சொல்லலாமா அப்படின்றதும் தெரியலையே. ஏன்னா இது எல்லாரும் வந்து 2020 21 அந்த டைமில் எல்லாரும் பண்ணாங்க இல்லையா?
I am not saying அது ஒரு கண்ட்ரோல் அப்படின்னு நான் சொல்ல, you gave the power அப்படின்னு சொல்லலாம். சரி, ஓகே, எத்தனை பேர் இப்போ ஸ்ட்ராங்காக நின்னீங்க அப்படின்றது தெரியல. இப்போ அது பண்ணதுக்கப்புறம் ஒரு பஞ்சாயத்தில் வந்து போயிட்டுருக்கு இல்லையா? People are getting affected. Expose your body to the sun. வாழ்க்கை எப்படி உங்களுக்கு தெரிஞ்சதை விட கொஞ்சம் ஒரு படி மேலே எப்படி வாழலாம் அப்படின்றத பற்றி பேசலாம். எதை பற்றி பேசுகிறீங்கன்னா, நம்ம லைஃப்பை பற்றி தான். நம்ம எப்படி வாழ்கிறோம், நம்ம எதுக்காக வாழ்கிறோம். The great big question, who am I, who are you, எதுக்கு இங்கே இருக்கீங்க, எதுக்கு இந்த பேட்டர்னை ஃபாலோ பண்ணுறீங்க, அதை பற்றி பேசுகிறோமா? ஸ்ரீ, நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ கம்மிங் பேக், கொஞ்சம் உங்கள் பாடி எக்ஸ்போஸ் பண்ணுங்கள் சன்னில். Keep surrendering. இது நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு கேள்வி என்னென்னா, இதை பண்ணதுக்கப்புறம் வந்து ஐயோ இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி இந்த நியூஸில் வந்தும் சரி, நிறைய பேர் பேசுகிற விதங்களும் சரி, இன்னும் ஒரு ஃபியர் ஜோனில் கொண்டு போய் வந்து வச்சிருது. Do not tap into the fear zone, please. அதை பண்ணிடாதீங்க. நோ மேட்டர் நீங்கள் எத்தனை தடவை இதை பண்ணீங்க அப்படின்ற பஞ்சாயத்து கிடையாது. As we always say, we all co-create. நீங்கள் தான் உங்களோட ரியாலிட்டியோட மெயின் கிரியேட்டரே நீங்கள் தான். If you right, நீங்கள் வந்து இதை பண்ணிட்டா போச்சுடா ஏதோ ஆக போகுது, because ரீசெண்டாக பார்த்துருப்பீங்க, அட்டாக், அந்த ஹார்ட் அட்டாக் வருது, இந்த மாதிரி எல்லாம் நம்ம வந்து கேள்விப்படுறோம். இந்த மாதிரி ஒரு மென்டாலிட்டியில் ஃபஸ்ட்டு போவாதீங்க. This is also a way of controlling you without your knowledge. இப்போ இந்த மாதிரி ஒரு விஷயம் போடும் போது அவங்க வந்து உங்களை லிசன் பண்ணாங்களா? It might be confusing. நான் வந்து என்ன சொல்ல வரேன் அப்படின்றது மேபி ஒரு சில பேருக்கு புரியல, ஒரு சில பேருக்கு வந்து புரியாமல் இருக்கலாம். பட் ட்ரை டு அதை அப்படியே கொஞ்சம் கண்டினியூ பண்ண ட்ரை பண்ணுங்கள். வேணா திருப்பி பாருங்கள். கண்ட்ரோல் ரெண்டு விதம். சிம்பிளாக சொல்லணும்னா, தெரிஞ்சே கண்ட்ரோல் பண்ணுவாங்க, தெரியாமல் கண்ட்ரோல் பண்ணுவாங்க. அதில் ஒரு விஷயம் இப்படி நடந்திருக்கும், it's okay. மறுபடியும் அந்த கண்ட்ரோலை நீங்கள் திருப்பி திருப்பி ஒருத்தர் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. தெரியாமல் ஒரு தடவை ஒரு மாத்திரையை நம்ம சாப்பிட்டுட்டோம், it's okay. திருப்பி திருப்பி அதை பண்ணாதீங்க. நீங்கள் பாய்சனே சாப்பிட்ருந்தாலும் அது பாய்சன் அப்படின்ற அந்த அந்த கோடிங் இருக்கிறனால தான் சாகுறீங்க தவிர, அது நல்லது தான் அப்படின்னு நம்ம நினச்சி ஒரு விஷயத்த நம்ம சாப்பிடும் போது அந்த மாதிரி ஆகாது. It's mere coding. Coding எழுதுறவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். I am not a coder.
So expose your body to the sun. The sun is a star gate portal. எத்தனை பேர் மூன் பார்த்தீங்க நேத்திக்கு? மூணா? அது எந்த ஆண்டு பார்த்ததோ யாருக்கு தெரியும்? ஏதோ டிராஃபிக்கில் நிற்கும் போது பார்க்குறது. எவ்ரி திங் எல்லாமே இங்கே தான் இருக்குது. But we are not வாட்சிங் இட். ஆனால் நிறைய பேர் வந்து, அதாவது நம்மளை சில பேர் இந்த பிக் ஷாட்ஸ் யாரை வேணால் நீங்கள் வச்சுக்கலாம், அவங்க எல்லாருமே இந்த போர்ட்டலை யூஸ் பண்ணுறாங்க. இதை நான் முன்னாடி ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை மட்டும் நான் சொல்லியிருப்பேன். They are using that. ஆனால் அது கீழே இருக்கவங்க எல்லாம் சும்மா அப்படியே ஏதோ பாட் மாதிரி எந்திரிச்சேன், சாப்பிட்டேன், வேலைக்கு போனேன், ஸ்கூல் போனேன், காலேஜ் போனேன், லைக் இதே மாதிரி ஒரு ரொட்டீனாக தான் போகிறீங்க தவிர you are never ever going to break அந்த சிஸ்டமை பிரேக் பண்ணி சன் எதுக்கு இருக்குது, மூன் எதுக்கு இருக்குது, இதை பற்றி எவனாவது பேசினா உடனே இவன் ஒரு லூசுடா அப்படின்றீங்க. எனிவேஸ், அது இந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு ஜட்ஜ்மெண்ட், இந்த அளவுக்கு வந்து உங்களால் கமெண்ட் பண்ண முடியுதுன்னா முதல்ல நீங்கள் யாருன்னு கண்டுபிடிச்சிருக்கலாம்ல. நீங்கள் ஏன் அந்த பேட்டர்னை ஃபாலோ பண்ணுறீங்க? கண்ட்ரோலை ஏன் வந்து கொடுக்குறீங்க? கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஐயோ அப்படின்னா it all starts from within. இது வந்து ரிபல் சிஸ்டமாக மாற்றக்கூடாது. சண்டை போடுறது கிடையாது. ஒருத்தவங்க நம்ம கண்ட்ரோல் நம்ம எடுக்கிறாங்க, உடனே சண்டை போட்டு நான் என் கண்ட்ரோல் நான் திருப்பி எடுக்கணும் அப்படின்றது அப்படி இல்லை. வெளியிலலாம் வந்து சரி பண்ணுறதை விட ஃபஸ்ட்டு உள்ளே சரி பண்ணுங்க. எப்படி பண்ணலாம்? Of course your mind first அங்கே தான் ஆரம்பிக்குது. நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா வெளியிலேருந்து ஆரம்பிப்பீங்க. நம்ம டீம் இப்படி இருக்குது, நம்ம காலேஜ் இப்படி இருக்குது, நம்ம ப்ரொஃபஸர் இப்படி இருக்கான், இதை இந்த பஞ்சாயத்தை விட்டுட்டு முதல்ல உங்களோட மைண்டோட அந்த ரிபல் சிஸ்டம், அந்த பவர், அந்த கண்ட்ரோலை உங்கள் கையில் முதல்ல வாங்குங்க. எதை பார்க்கணும், எதை பார்க்கக்கூடாது, உங்கள் மைண்டு முதல்ல உங்களை லிசன் பண்ணுதா? இன்னொருத்தன் நம்மளை லிசன் பண்ணி நம்மளை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா முதல்ல உங்கள் மைண்ட் உங்களை வந்து லிசன் பண்ணுதா? கொஷின் மார்க்கு தான். அது சொல்லும், இந்த ஐஸ்கிரீம் போய் சாப்பிடு, இந்த வண்டியை போய் வாங்கு, இவனை பாரு, அவளை பாரு, இவளை கமெண்ட் பண்ணு, அவளை கமெண்ட் பண்ணு, இப்படி பண்ணு, அப்படி பண்ணு. Who is playing the game? நான் டெய்லியும் இந்த கேள்வி கேட்டுகிட்டே தான் இருப்பேன். Who is playing your game, your mind or you? கேளுங்க.
5 நிமிஷம் வந்து தனியாக உட்கார முடியுதா? If you are so super. இல்லைன்னா எதையாவது ஒன்று பண்ணணும்னு தோணிகிட்டே இருக்கு. So who is controlling you without listening? அதை தான் நான் அன்னைக்கு பேச வந்ததே, அதுதான். உங்களை வந்து லிசன் பண்ணாமலேயே somebody else is controlling you. Maybe you are not aware. அப்பயே இதை வந்து இப்போ பேசணும் அப்படின்ற ஒரு கேள்வியாவது வருதா? இல்லை அதுவும் வரலையா? It's high time to know who you are. எதுக்கு இங்கே வந்து உட்காந்துருக்கோம்? எதுக்கு இந்த லைவ்ல உட்காந்துருக்கோம்? Everything is perfectly calculated. It's எப்படி சொல்கிறது, you are meant to watch this. ஆனால் அதில் என்ன புரிஞ்சுக்கிட்டு அதை எடுத்துகிட்டு போகிறீங்கன்றது it is in your hands. Control. இன்னும் கொஞ்ச நாளில் வந்து பார்த்தீங்கன்னா பல பேர், இது இன்னொரு விஷயம் நான் அதில் ஆட் பண்ணிக்கிறேன். Since you listen to someone, உங்களுக்கு பிடிச்ச ஒரு சேனலாக இருக்கலாம், நெவர் மைண்ட், நான் அதை யாரும் நீங்கள் வந்து சொல்ல போகிறதில்ல, நான் ஜஸ்ட் சொல்கிறேன் general terms. You listen to everyone, it's your free will, fine, அது உங்களோட டிசிஷன். ஆனால் அதில் இருந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியவே மாட்டேங்குது. மீனிங் மேனுப்புலேட்டுன்னு நான் சொல்ல முடியாது. நீங்கள் ஒன்றும் அந்த அளவுக்கு எனக்கு குழந்தையா? You are not so child. இது எப்படி சொல்கிறதுனா, இன்னும் ஒரு 5 வருஷத்தில் இப்படி ஆயிரும், அப்படி ஆயிரும். ஒரு சில பேர் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது எங்கேயா கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, 3 வருஷத்தில் இப்படி ஆயிரும், 5 வருஷத்தில் இப்படி ஆயிரும், 10 வருஷத்துல எல்லாம் முடிஞ்சிரும்டா அப்படின்னு. This is also a way of feeding your mind, your body, your soul, எல்லாமே. இது என்னால் ஒரு லைனில் தான் சொல்ல முடியும் இங்கே. இதுக்கு மேலே சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், எதையாவது they could do something. So இவ்வளோ தான் என்னால் சொல்ல முடியுது. ஸோ தயவு செஞ்சு இப்பயாவது முழிங்க. இப்படியே தூங்கிக்கிட்டே வந்து நானும் பண்ணுறேன். இந்த ஒரு கேள்வி தான். You are listening to your parents, you are listening to your siblings, எல்லாத்தையுமே நீங்கள் லிசன் பண்ணுறீங்க, அதெல்லாம் ஓகே. ஆனால் என்னைக்காவது ஒரு கொஷின் கேட்குறீங்களா? இல்லவே இல்லை. எவனாவது ஏதாவது ஒன்று சொல்லிட்டா காமெண்ட்டுன்ற பேரில் எதையோ ஒன்று த்ரோ பண்ணுறீங்க.
எல்லாமே வந்து ஒரு ஆம்பிளிஃபிகேஷன் ப்ராசஸ் மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு புரியல. I am not against the technology. இந்த டெக்னாலஜி வழியாக தான் இப்போ நான் உங்கள் கூடவே வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். I am never ever against the technology. ஆனால் I do take care the technology is not using me. நான் தான் அந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். பல பேர், முக்கால்வாசி பேர் எப்படின்னா அந்த டெக்னாலஜி தான் அவனை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு. அது அவங்களுக்கே தெரிய மாட்டேங்குது. என்ன பண்ணுறது? சொன்னாலும் அங்கேருந்து எதையாவது ஒன்று பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதனால் எந்த யூஸும் இல்லை. Please be aware. ஒரு புயல் அப்படின்னு சொல்ல முடியாது, ஒரு மாற்றம் நோக்கி கண்டிப்பாக இந்த பூமி ஆல்ரெடி அது ஒரு டிரான்சிஷன் ப்ராசஸில் தான் போயிட்டுருக்கு. ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஜூலை 9 வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட்டஸ்ட் டே இன் the history. எத்தனை பேருக்கு தெரியும்? இதில் எப்படி நடக்குது? இதில் ஒரு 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 காஸ்மிக் மிஸ்ட்ரி. ஸோ வெளியில் என்ன தான் நடக்குது? Something is happening, of course from the sun. The sun is a star gate portal. Please புரிஞ்சுக்கோங்க. ஃபோட்டான் ஷவர், இதை வந்து நம்ம பேசியிருக்கோம். இப்போ கொஞ்சம் பிரேக்கில் அப்போ நம்ம பேசவே இல்லை. ஃபோட்டான் ஷவர், நீங்களும் சரி நானும் சரி, we are all light particles. சும்மா ஒரு டைம்ட் எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு ஹியூமன் எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம இங்கே பண்ணிகிட்டு இருக்கோம். பார்க்குறதெல்லாம் உண்மை அப்படின்றத நம்புனீங்கன்னா இந்த கையெடுத்து நீங்களே அடிச்சுக்கோங்க. என்ன சொல்ல முடியும்? இன்னும் உட்காந்து இதெல்லாம் உண்மை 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 உண்மை. 18 கார் வாங்கினாலும் இன்னும் ஒரு காரை எப்படி வாங்கலான்னு தான் அந்த மைண்டு யோசிக்கும் தவிர வேணாம் அப்படின்னு அந்த மைண்டு போகவே போகாது. That's the power of illusion. இந்த மாயை உங்களை லிசன் பண்ணுதா என்ன? இல்லை. உங்களை புரிஞ்சுக்குதா? அந்த மாயை வந்து உங்களுக்கு புரிஞ்சுக்குதா? சிச்சோ இவனுக்கு ஒரு கார் வேணுமே, ஒரு 10 லட்சம் 20 லட்சம் கொடுத்துருவோமா செக்லன். It never listens, it is controlling you. But இதில் ஹாப்பியஸ்ட் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, த வெயில் is lifting. அந்த திரை வந்து நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு தின்ன, ரொம்ப மெல்லிசாக இருக்குது அந்த திரை வந்து. இப்போ இதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா மாயை வந்து ரொம்ப பயங்கரமாக திக்காக இருக்கும், நம்ம சொல்லவே முடியாது. யாராவது வந்து சொன்னால் கூட நம்மளே வந்து கேட்க மாட்டோம். இல்லையே இதெல்லாம் உண்மையாக தானே இருக்குது, ஜாலியாக இருக்குது.
அதில் ஒரு சந்தோஷம் வருது. ஒரு வீடு கட்டினா ஒரு சந்தோஷம் கிடைக்குது. என்னடா சொல்கிற அப்படின்னு நம்மளே கேள்வி கேட்போம். பட் இப்போ அப்படி இல்லை. Ask the question, தேடுங்க, ஈஸியாக ஆன்சர் கிடைக்கும். எப்படி ஈஸியாக ஆன்சர் கிடைக்கும்? ஏதாவது சும்மா சொல்லாத, நான் சும்மா சொல்லலை. ஃபார் எக்ஸாம்பிள் இதே டெக்னாலஜி தான். இந்த டெக்னாலஜி எவ்வளோ ஸ்பீடாக அப்கிரேட் ஆகுதுன்னு தெரியுமா? Let's talk about the artificial intelligence, AI. அது என்ன வேகத்தில் போகுதுன்னு பார்த்தீங்களா? How? Why not you? Why not you? Car அந்த வேகத்தில் போகுது, இந்த இதில் கண்டுபிடிக்கிறான், அதை கண்டுபிடிக்கிறான், மூணுக்கு போகிறானாமா, எங்கெங்கேயோ போகிறாங்க. Why not you search your own questions? தயவு செஞ்சு தேடுங்க. இந்த டைமில் நீங்கள் தேடினீங்கன்னா கண்டிப்பாக எழுதி தரேன், you will find who you are. Very easy it is to find. நீங்கள் மெடிடேஷன் பண்ணுறீங்கன்னா சொல்ல தேவையே இல்லை. அதாவது ஒரு 10 நிமிஷம் முதல்ல உட்காருங்க. You will listen to someone who have not listened you before. அப்படின்னா யார் உங்களை வந்து லிசன் பண்ணலையோ, நீங்கள் முதல்ல அந்த மாதிரி ஆட்களை தேடி தேடி you will listen. இவன் நம்மளை என்ன தான் ட்ரை பண்ணான் அப்படின்னு you will easily come to know who they are. அதுக்கப்புறம் உங்களோட இஷ்டம், அதை வந்து வச்சுக்கிறதா இல்லை, it's up to you. But you will know who are they also. அது முதல்ல நீங்கள் யாருன்னு உங்களை கண்டுபிடிக்கணும். You must listen to your inner voice. அதெல்லாம் நம்ம இல்லை, எப்போ பார்த்தாலும் இந்த mind mind mind, please don't do that. இந்த திரை ரொம்ப ரொம்ப தின்னாக இருக்குது. நான் ஏதோ மாயாஜாலம் பேசுகிற மாதிரி தயவு செஞ்சு நினச்சிட்டு 10ல் 11 நினச்சிட்டு போயிடாதீங்க. Your soul knows what I'm talking. Maybe இந்த பாடியில் நீங்கள் வந்துட்டு இருக்கிறனால இன்னார் இன்னார் அப்படின்னு ஒரு ஐடென்டிட்டியை வச்சு நம்ம சுற்றிட்டு இருக்கிறனால இட்ஸ் அது இது என்னது ஏதோ உளருது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். I don't mind, I don't mind. Whoever listens, listen. If you not listening, fine. யாராவது ஒருத்தர் கேட்க மாட்டீங்களா? கேட்கலனாலும் ஓகே, என் வேலை எதுவோ அதை நான் செஞ்சுட்டு போயிட்டே இருப்பேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? பேங்க்கில் சொத்து சேர்த்துட்டு இருக்கீங்க, அதுதான் உங்கள் ஜாப் இல்லை? Who told you? நம்ம எதையோ ஒன்று பேச வந்து எங்கேயோ ஆழமாக போயிட்டே இருக்கேன். It's okay. So அசென்ஷன்னா ஒரே லைனில் வந்து சொல்லணும்னா we are changing our dimension அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். We are the third dimension, அது உங்களுக்கே தெரியும். இது 3D. இது இப்படியே உட்காந்துட்டு இருக்க முடியாது.
இப்போ செத்து போயிட்டா கூட வந்து டிமென்ஷன் மாறிடுவாங்க. அதுவாது உங்களுக்கு தெரியுமா? தெரியும் இல்லையா? பேய் பிசாசோ இல்லை சம்திங் டிவைன் எதை வேணாலும் நீங்கள் சொல்லிக்கலாம். So some kind of transition is taking place இல்லையா? அந்த மாதிரி இப்போ வாழும் போதே வந்து இப்போ ஒரு டிமென்ஷன் டிரான்சிஷன் நடக்க போகுது. உங்களுக்கு சிம்பிளாக சொல்லணும்னா அதை தான் என்னால் சொல்ல முடியும். அதுக்காக நீங்கள் ஒர்க் பண்ணுங்க அப்படின்றது தான் சொல்கிறது. இது நான் சொல்லலை, இது நடக்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரே லைனில் சொல்லணும்னா, நீங்கள் எந்த எண்ணத்தில் நீங்கள் இருக்கீங்களோ, which is call your frequency, vibration, whatever you, நீங்கள் எப்படி வேணாலும் அதை கூப்பிட்டுக்கலாம், சரியா? நீங்கள் என்ன எண்ணத்தில் இருக்கீங்களோ, பொறாம எண்ணத்தில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து மேல் நோக்கி உங்களால் பயணிக்க முடியாது. இப்போ பொறாம குணத்திலே வச்சு சுற்றிக்கிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களெல்லாம் வேறு ஹையர் டைமென்ஷனில் கூட்டிகிட்டு போய் என்ன பண்ணுறது? தலைவலி. ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன், அசென்ஷன்னா ஏதோ அப்படி இல்லை, உங்கள் எண்ணத்தை மாற்றுங்க. என்ன நினைக்கிறீங்க, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். இது கதை அல்ல, இதெல்லாம் கதை கிடையாது. It will happen. இது ஆல்ரெடி நடந்துட்டுருக்கு. Please understand, it is happening. நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க டெல்லி ஏற்கனவே ஒரு எர்த்குவேக் ஜோன் தானே, அங்கே சும்மா ஏதோ ரேண்டமாக வந்து ஒரு பூமி அதிர்ச்சி வந்து வருது அப்படின்னு. No, everything is perfectly calculated and executed. No random. அந்த ரேண்டமாக நடக்கிறது அந்த கதையெல்லாம் இங்கே கிடையவே கிடையாது. இதை முதல்ல இந்த பேசிக்கை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. எங்கேயோ டெல்லியில் நடக்குது, நம்மளுக்கு என்ன வந்தது அப்படின்னு நோ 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 நோ. இன்னும் வரும் காலங்கள் இன்னும் நிறையா வரும். It is not a way of negative approachment. நம்மளோட நன்மைக்காகத்தான் எல்லாமே இங்கே நடக்குது. மேபி இது இப்போ வந்து நம்மளுக்கு ஒரு விதமாக அதுதான் சொல்கிறல, இன்னும் ஒரு 4 to 5 இயர்ஸில் எல்லாமே மாறிடும்டா மாறிடுடான்னு சொல்லி நிறையா பேர் வந்து பயமுறுத்துற மாதிரியே I feel it. Please don't take into that. அந்த ஃபியர் ஜோனில் போய் இப்போ பயத்தில் இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அசென்ஷன் எப்படி நீங்கள் பண்ணுவீங்க? பண்ணவே முடியாது. பயமாக இருக்கிற ஒரு ஆள் அடுத்த ஹையர் டைமென்ஷனுக்கு எப்படி போவீங்க? ஓகே, சீக்ரெட் ஆஃப் the சீக்ரெட்ஸாக வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. பட் எப்படி நீங்கள் எடுத்துக்குவீங்களா என்னன்றது தெரியல. It is meant for you to hear. Please hear and work on. இந்த பொறாம குணம் இதெல்லாம் விட்டுட்டு என்ன உங்களால் என்ன முடியுமோ அது தயவு செஞ்சு யாருக்காவது ஹெல்ப் பண்ணுங்கள். இல்லை எனக்கு எதுவுமே இல்லை அப்படின்னாலும் சரி, ஒரு எப்பயும் சொல்கிற மாதிரி தான், ஒரு கிளாஸ் ஆஃப் வாட்டர் எடுத்து ஒரு செடிக்காவது ஊற்றுங்க. இல்லை எனக்கு அதுவும் பண்ண முடியாது அப்படின்னா டெய்லிக்கும் இந்த சன் மூன் வந்துட்டு தான் போயிட்டுருக்கு இல்லையா? ஜஸ்ட் அங்கே நின்று ஒரு 2 நிமிஷம் இந்த பூமி இது நாள் வரைக்கும் நீங்கள் நம்ம தப்பாக இருக்கோம் இல்லை ரைட்டாக இருக்கோம், சன் வந்து வந்துட்டே தான் இருக்கும். Have you ever watched that? அது பர்ஃபெக்டாக டைமிங்க்கு வந்துட்டே இருக்கும்.
அதுக்கெல்லாம் ஒரு நன்றி சொல்லாமே, கிராட்டிடியூட். எத்தனையோ பேர் நம்ம லைஃப்பில் ஒரு டிராஃபிக் சிக்னல் யாரோ ஒருத்தர் வழி விடுவாங்க. நீங்கள் ஒன்றும் போய் கூப்பிட்டு ஐயா நன்றி அப்படி சொல்ல வேண்டாம். உங்களோட எண்ணம் அதை தான் சொல்கிற, திருப்பி திருப்பி அந்த ஃப்ரீக்குவென்சியை கொஞ்சம் அலைன்மெண்ட் பண்ணுங்க. பண்ணா தான் போக முடியும். ஆல்ரெடி உங்கள் சோலுக்கு தெரியும் whether you going to ascend இல்லை இப்படியே சுத்த போகிறீங்களான்னு. பட் கொஞ்சம் ஒர்க் பண்ணுங்க. I hope everyone will ascend. யாரும் இங்கே லெஃப்ட் பிஹைண்டெல்லாம் இல்லை. Again it's a secret. இப்படியே எல்லா சீக்கிரம்னு சொல்லிட்டு இருக்க போகிறோம் உட்காந்து. ஸோ லிசன் பண்ணுங்க. அதே மாதிரி யார் உங்களை லிசன் பண்ணுறாங்க அதையும் கொஞ்சம் ஃபில்டர் பண்ணி வச்சுக்கோங்க. அவங்க கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. தேவையில்லாத நபர்கள் உங்கள் க்ரௌடுக்குள்ளே சேர்த்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா வேஸ்ட். வீக்கெண்ட் அப்படின்றது உங்களை வீக் ஆயிரும். Please understand. ஒரு ஒரு வார்த்தைக்கு பின்னாடி இருக்கிறதும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. வீக்கெண்ட் அப்படின்னா நீங்கள் வீக் ஆயிட்டீங்க அப்படின்ற மாதிரி இல்லை. எத்தனை பேர் வந்து மண்டே வந்து நம்ம எனர்ஜெட்டிக்காக இருக்கோம். வை? ஏன்னா நீங்கள் யார் லிசன் பண்ணீங்கன்னு தெரியல, உங்களை யார் புரிஞ்சுட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியல. ஏதோ வார வாரம் வீக்கெண்டு வருது, அப்புறம் வீக் ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் என்ன பாட்டா? பாட்டுக்கு கூட வந்து எதோ சொல்கிறாங்க. நான் அதை பற்றி இப்போ பேச வேணாம், பட் சொல்கிறேன். அதுக்கு கூட ஒரு அவேர்னஸ் வருது. ஆனால் நம்மளுக்கு வரவே வராது. 4 தலைமுறைக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தாலும் அதே தான் நம்மளும் பண்ணிட்டு இருக்கோம். இதில் இன்னொரு பியூட்டி என்னன்னா, 4 தலைமுறைக்கு முன்னாடி ஒருத்தன் சேர்த்து வச்சதை கூட சில பேர் வந்து அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த நேம் ஆஃப் சொத்து நான் சொல்லிட்டு இருக்கேன். அதை கொஞ்சமாச்சும் அது எப்படி வந்துச்சு இதெல்லாம் போய் ஆராய்ச்சி பண்ணுங்க. என் நேரமும் உட்காந்து மேக்ஸு, டியூஷன் சென்ட்ரு இதெல்லாம் எங்கே போய் விடிய போகுதுன்னு தெரியலை. நீங்கள் ஒரு நாள் என்ன பண்ணுறீங்க தெரியுமா? இந்த வீக்கெண்ட் I tell you, ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். You stop what you're doing, சரியா? உங்களுக்கு வீட்டில் வந்து மொட்டை மாடி இருக்குது அப்படின்னா ஜஸ்ட் அங்கே போங்க. போயிட்டு ஒரு அரை மணி நேரம் நின்று பாருங்கள். எல்லா ஸ்ட்ரீட்டையும் சுற்றி பாருங்கள், என்ன தான் பண்ணுறாங்க அப்படின்னு. இது வந்து சாயங்காலம் பண்ணுங்கள், சரியா? ஒரு 6 o'clock அந்த மாதிரி, 6 to 8 பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க. 6 to 8 கூட வேணாம், 7 to 9 பாருங்கள். சாயங்காலம் 7 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் நின்று பாருங்களேன், என்ன தான் பண்ணுறாங்க அப்படின்னு. அந்த ஸ்ட்ரீட்டில் சுற்றி செஞ்சதே செஞ்சிட்ருப்பாங்க, என்னமோ எதையோ அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி காலையில் பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியில் போய் நின்று பாருங்கள். ஜஸ்ட் வாட்ச் the people, என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்கள்.
நீங்களும் அதே தான் பண்ணிட்டு இருப்பீங்க. ஆனால் அதை உணர்றதுக்கு கொஞ்ச நாள் ஆகும். இதில் ஒரு சின்ன சின்ன experiment you can do that. Sun வாங்கின மாதிரியும் ஆயிடுச்சு, சன்லைட் வாங்கின மாதிரியும் ஆயிடுச்சு, அங்கே ஒரு அட்டண்டன்ஸ் போட்ட மாதிரியும் ஆயிடுச்சு, கொஞ்சம் மாயையிலேருந்து விலகுன மாதிரியும் ஆயிடுச்சு. மற்றவங்க என்ன பண்ணுறாங்க, அதை நம்ம என்ன பண்ணக்கூடாது அப்படின்ற அந்த உணர்வை தூண்டுன மாதிரியும் ஆயிடுச்சு. டெக்னாலஜி வெட்டி கட் பண்ணி விட்டிங்களா? ஸோ சி பாருங்கள், ஒரு சின்ன விஷயம்தான். இதுக்கு என்ன காசா பணமா? நத்திங். பட் ஆனால் அதை நம்ம பண்ண மாட்டோம். So try this experiment இந்த weekend rather than spending in some இது இந்த மாலில் போயிட்டு நான் அந்த படத்தை போய் பார்க்குறேன், அந்த படத்தை போய் பார்க்குறேன்னு தயவு செஞ்சு இன்னும் இப்படி சுற்றிட்டு இருக்காதீங்க. நீங்கள் போங்க, நான் வேணான்னு சொல்லலை. You can have fun. எல்லாமே இங்கே என்டர்டெயின்மெண்ட் பேஸ் பண்ணி தான் இருக்குது. நீங்கள் தேட்டரு போங்க, ஆனால் அது ஒரு அடிக்டாக இருக்கக்கூடாது. ஓகே, அதுதான் பிரச்சனை இங்கே. You do whatever you want, but never get addicted to that habit. ஒருத்தரை வந்து நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அதுவும் ப்ளீஸ் ட்ரை டு உங்களுக்குள்ளேயே அதை அந்த கண்ட்ரோல் வந்து அப்போ யார்கிட்டயோ போயிட்டுருக்குன்னு அர்த்தம். இந்த அவங்க இல்லைன்னா இருக்க முடியாது, இந்த வீடியோ பார்க்கலன்னா இருக்க முடியாது. It's a mean of addiction. You are listening to your mind. அப்படித்தான் வருது. Your mind is not listening you. So அது மூலியமாக தான் கண்ட்ரோல் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இதுதான் இதோட topic. Okay, sending you all love and light. Namo Himalaya.